வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான 2-3 டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்கலாம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, திமுக அரசாங்கத்துக்கு கடும் சிக்கலான ஒரு மாதம் இந்த மாதம். ஏன்னா ஒன்று, கள்ளக்குறிச்சியில் வந்து கள்ளசாராயம் சாப்பிட்டு உயிரிழந்தவருடைய எண்ணிக்கை 60 வந்து தாண்டி இருக்கா. இது இப்போ ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக வந்து மாறி இருக்கு. இது வந்து திமுக கவர்மெண்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்போ அது முடிகிறதுக்குள்ள இன்னொரு சிக்கல் என்ன அப்படின்னா, வன்னியர்களுக்கான இந்த 10.5% அந்த இடஒதுக்கீடு பற்றி பெரிய ஒரு விவாதங்கள் மறுபடியும் தொடங்க வந்து ஆரம்பிச்சிருக்கு. இந்த விவாதத்துக்கான காரணம் என்ன தெரியுமா? சமீபத்தில் தமிழக அரசாங்கம் சட்டமன்றத்தில் மத்திய அரசாங்கம் ஜாதிவாரி கணக்கெடுப்பை வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானத்தை தமிழக சட்டமன்றத்தில் நிறைவேற்றிருக்காங்க. தொடர்ந்து பாமக வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீடை வந்து தமிழக அரசாங்கம் கொண்டு வரணும் அப்படின்னு டிமாண்டை முன் வச்சுக்கிருக்காங்க. ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, மத்திய அரசாங்கம் ஜாதிவாரி கணக்கெடுப்பை வந்து நடத்துகிற வரைக்கும் நடத்தாம எங்களால் இதை கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பழியை தூக்கி மத்திய அரசாங்கம் மேல வந்து போட்டாரு. இது ஒரு பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. பாஜகவுடைய மாநில தலைவர்லாம் அதிமுக ஆட்சியில குலசேகரன் கமிட்டி வந்து என்ன பண்ணாங்க, அவங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்கு அதிமுக கவர்மெண்ட் கமிட்டி போட்டாங்க. அந்த கமிட்டி ஒரு 6 மாத காலம் வந்து எக்ஸ்டென்ஷன் வந்து கேட்டாங்க. அந்த 6 மாத காலத்தை வந்து திமுக அரசாங்கம் கொடுக்காம அதை வந்து நிப்பாட்டிட்டாங்க, அந்த கமிட்டியே வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பதிவு போட இது ஒரு பெரிய ஒரு டிபேட்டான ஒரு டாப்பிக்காக வந்து மாறிடுச்சு. பாஜக சொல்லக்கூடிய வாதம் என்ன தெரியுமா? இப்போ விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் வந்து வரப்போகுது, ஜூலை 10ஆம் தேதி இடைத்தேர்தல். விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய மக்களுடைய அந்த பாப்புலேஷனை வந்து நீங்கள் ஜாதி அடிப்படையில் நீங்கள் வந்து ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா வன்னியர்களுடைய வாக்குகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ இந்த நேரத்தில் மறுபடியும் இது மாதிரி ஜாதி வாரி கணக்கெடுப்பை வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானத்தை வந்து நிறைவேற்றினா அது தேர்தலுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு ஒரு டிராமா, இது திமுக போட்ட டிராமா அப்படின்னு பாஜக கடும் எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோங்க. என்னை கேட்டால் மத்திய அரசாங்கம் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தணும் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக வேணும்னா மாநில அரசாங்கமே ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தலாம். இது வரைக்கும் ஆட்சியில் இருந்த எந்த கட்சியும், காங்கிரஸ் எத்தனை வருஷம் ஆட்சியில் இருந்திருக்காங்க, பாஜக சில வருடங்கள் ஆட்சியில் இருந்திருக்காங்க, எந்த கட்சியும் மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய எந்த கட்சியும் ஜாதிவாரி கணக்கெடுப்பை இது வரைக்கும் நடத்தினதில்லை அப்படிங்கிறதான் வரலாறு ஒன்று. ரெண்டாவது, ஊராட்சிகளுக்கே பஞ்சாயத்துக்கே ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த அவங்களுக்கே அதிகாரம் இருக்கு. அப்போ நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய எவ்வளவு அந்த லோக்கல் பாடிஸ் இருக்குது, அப்போ அந்த லோக்கல் பாடிஸ்ட்டை சொல்லி அந்தந்த பகுதிகளில் ஜாதி வாரியாக மக்கள் வந்து எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து வாரியாக லோக்கல் பாடி வாரியாக ஒரு சர்வே கூட வந்து எடுக்கலாம். அதை வந்து தமிழக அரசாங்கம் அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு முயற்சி வந்து பண்ணலாம். இது எல்லாத்தையும் தாண்டி ஹைகோர்ட் வந்து உச்சநீதிமன்றம் வந்து பீகாரில் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பை வந்து மாநில அரசாங்கமே நடத்தினாங்க, அதை வந்து தடை விதிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு பொய்யான ஒரு வாதம் முன்வைக்கப்படுது. பீகார் அரசாங்கம் நடத்தின ஜாதிவாரி கணக்கெடுப்பை கோர்ட் வந்து தடை பண்ணலை.
அவங்க என்ன பண்ணாங்கன்னா, பீகார் கவர்மெண்ட்டு ரிசர்வேஷனை வந்து உயர்த்தினாங்க. ஓகே, அதுக்கு தான் தடை விதிச்சிருக்காங்களே தவிர பீகார் அரசாங்கம் நடத்தின ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு கோர்ட்டு தடை விதிக்கலை அப்படிங்கிறதான் உண்மை. அப்போ இதுக்கு ஒரு சொல்யூஷன் கொண்டு வரணும் அப்படின்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டே ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தலாம். ஆனால் அதை நடத்தாமல் அவங்க மத்திய அரசாங்கத்தை வந்து கை காட்டுறாங்க அப்படிங்கிறதான் இப்போ கள நிலவரமாக இருக்குது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மோடி அரசாங்கம் செய்த தரமான சம்பவம் புவியும் பாராட்டு அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். ஜூலை 1ஆம் தேதி புதிய குற்றவியல் சட்டம் வந்து அமலுக்கு வருதுங்க. ஓகே, நம்ம கேள்விப்பட்டிருப்போம், இந்திய தண்டனை சட்டம் 1860, குற்றவியல் நடைமுறை சட்டம் 1898, இந்திய சாட்சிய சட்டம் 1872. இந்த பேரெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து ஆங்கிலேயர்களுடைய காலத்தில் வந்து வைக்கப்பட்ட பேர். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ஆங்கிலேயர்களுடைய காலத்திலிருந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கிருக்கோம். மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா, எதுக்காக இன்னும் பிரிட்டிஷ் ஃபாலோ பண்ணதே நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும், நம்ம வந்து சுதந்திரம் அடைஞ்சு 75 வருடங்களை வந்து தாண்டிட்டோம், இன்னும் அவங்களோடதே நம்ம ஃபாலோ பண்ணணுமா, நம்ம புதுசாக வைக்கலாம் பேரெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் முடிவெடுத்து இப்போ பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கீதா அப்படிங்கிற பேரை வந்து மாற்றிருக்காங்க. பாரதிய நியாய சங்கீதா அப்படிங்கிற பேரு, இது மாதிரி பேரை வந்து மாற்றிருக்காங்க. இதற்கு இங்கே இந்தி கூட்டணி பார்த்தீங்கன்னா பேரெல்லாம் வந்து சான்ஸ்கிரிட்ல வந்து இருக்கு, இதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிக்கிறாங்க. திமுக உட்பட பல இந்தி கூட்டணி கட்சிகள் கொந்தளிக்கிறாங்க. என்னை கேட்டால் இந்த பேருக்கெல்லாம் வந்து கொந்தளிக்காம உள்ள என்ன விஷயம் இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா நிச்சயமா மத்திய அரசாங்கத்துடைய இந்த புதிய குற்றவியல் சட்டத்தை எல்லாருமே ஆதரிக்கக்கூடிய வகையில் இருக்கும். உதாரணத்துக்கு அந்த புதிய குற்றவியல் சட்டத்தில் என்னென்ன சில விஷயங்கள் வந்து சேர்க்கப்பட்டிருக்கு, மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னா சொல்றேன், கேட்டுக்கோங்க. ஒருத்தர் எந்த போலீஸ் ஸ்டேஷன்லையும் எஃப்ஐஆரை வந்து ரிஜிஸ்டர் பண்ணலாம். இது எங்களுடைய பவுண்டரி, இங்கே ஒரு கேஸ் நடந்துச்சுன்னா நாங்கள் தான் எஃப்ஐஆர் போடணும், நீங்கள் போடக்கூடாது, இது மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா? அதெல்லாம் கிடையாது. ஒருவர் எந்த போலீஸ் ஸ்டேஷன்லையும் எஃப்ஐஆரை வந்து ரிஜிஸ்டர் பண்ணலாம். ஒன்று. ரெண்டாவது, சிறுமியரை வந்து பாலியல் பலாத்காரம் செய்கிறானுங்கன்னா அவங்களுக்கு மரண தண்டனை அப்படிங்கிற ஒரு ரூலை வந்து இந்த புதிய குற்றவியல் சட்டத்தில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. மூணாவது, ஒரு கேஸை 2 வாட்டி மட்டும்தான், அதிகபட்சமாக 2 வாட்டி மட்டும்தான் கோர்ட்டு வந்து ஒத்தி வைக்க முடியும். வழக்கு விசாரணையை வந்து ஒத்தி வைக்கிறேன் அப்படின்லாம் சொல்கிறாங்களா கோர்ட்டு, 2 வாட்டி தான் மேக்சிமம் பண்ண முடியும், அதுக்கு மேலே பண்ண முடியாது அப்படிங்கிற ரூலை வந்து கொண்டு வராங்க. இது 3. நாலாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சின்ன குழந்தைகளுக்கு எதிரான ஒரு கேஸு, பெண்களுக்கு எதிரான ஒரு கேஸு, இப்படி கேஸ் வருது அப்படின்னா இந்த கேஸை 2 மாசத்துக்குள்ள விரைவாக நடத்தி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூலை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 90 நாட்களில் ஒரு கேஸில் குற்றப்பத்திரிகையை வந்து தாக்கல் பண்ணணும். 180 நாட்களுக்குள்ள போலீஸ் வந்து விசாரணையை முடிச்சு இந்த விசாரணையை வந்து கோர்ட் வந்து தொடங்க ஆரம்பிக்கணும்.
ஓகே, 90 நாட்களில் குற்றப்பத்திரிகை தாக்கல், 180 நாட்களுக்குள்ள போலீஸ் அந்த கேஸ் விசாரணையெல்லாம் முடிச்சு கோர்ட்டுக்கு வந்து அந்த கேஸ் வந்து நகர்ந்துடணும். கோர்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த இறுதி விசாரணையெல்லாம் முடிச்சு அந்த தீர்ப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த தீர்ப்பை ஒரு மாதத்துக்கு மேலே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடாது. ஒரு மாதத்துக்குள்ளே இறுதி விசாரணை முடிஞ்சு ஒரு மாதத்துக்குள்ளே கோர்ட்டு தீர்ப்பை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபென்டாஸ்டிக்காக நிறைய தேவைப்படக்கூடிய விஷயங்களை வந்து இந்த புதிய குற்றவியல் சட்டத்தில் வந்து சேர்த்துருக்காங்க. அதில் பர்டிகுலராக சொல்லணும்னா சிறுமியர்களுக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு எதிரான அந்த பாலியல் பலாத்காரம் இருக்குது பார்த்தீங்களா, அதை யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மரண தண்டனை அப்படிங்கிற ரூல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. நிச்சயமாக ஒவ்வொருத்தவங்களும் இதை வந்து பாராட்டணும். நிறைய பேர் சமூக வலைதளத்தில் இதுக்கு வந்து பாராட்டுகளும் தெரிவிச்சுக்கிருக்காங்க. மத்திய அரசாங்கத்துக்கு பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.